அழியமாறு நாங்க இப்ப தூத்தூர்ல போகன்றதோம் கேட்டீரா.
இங்க வந்து நல்ல கூட்டமா இருக்கும். வெளியெல்லாம் வந்து ஆளெல்லாம் வந்து நிறைய பேர் வர.
அது தூபம் இல்ல தூபால்.
ஹலோ கைஸ்,
இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் vlog.
இது இப்போ நாங்க எங்க இருக்கோம்னா சின்னத்துறை, சின்னத்துறையிலேருந்து தூத்தூர் வரைக்கும் மேக்ஸிமம் போக பார்க்குவோம்.
நாங்க போன் தருவோம். வீடியோ எல்லாம் போட்டா லைக்கு ஷேரு எல்லாம் பண்ணுங்க.
கமெண்ட் கமெண்ட் முக்கியம்.
சரி வாங்க போய் பாக்குமா வாங்க.
கைஸ் இந்த வீடியோ எதுக்குன்னா இந்த கடப்புறத்துல ஈஸ்டர் எப்படி நடக்குதுன்னு நமக்கு பார்க்க போற இடம்.
ஃபர்ஸ்ட் நம்ம தூத்தூர்ல போய் பாக்குமா, தூத்தூர்ல எப்படி நடக்குது அப்படின்னு. அடுத்து நம்ம சின்னத்துறைக்கு வரலாம், சரியா?
கைஸ் இப்போ எங்க எல்லாருக்கும் நம்ம பினகாஷ் வந்து குளிக்க சர்பத் வாங்கி தர போறானா? வாங்கி தருவியா?
அழிய இப்ப வாங்கிடுவேன்.
வாங்கி தருவேன், வாங்கி தருவேன்.
ஆ
ஆனா தூத்தூர்ல போயிட்டு வந்து வாங்கி தருவேன் உங்களுக்கு.
வாங்க வாங்கி
கண்டிப்பா கண்டிப்பா.
அழியமாறு நாங்க இப்ப தூத்தூர்ல போகன்றதோம் கேட்டீரா. இங்க பிறக்கெல்லாம் பாருங்க, எல்லாம் தேங்குளூர் கடை எல்லாம் இருது. நாங்க இப்போ போய் முன்ன நான் முன்ன நம்ம அழிய பிரகாஷ் போகன்றதான். நாங்க இப்போ போவண்டு இங்க பாருங்க, ஜாலியாடு போறோம் பாருங்க. நம்ம என்னத்தெல்லாம் வாங்கி தின்ன போறோம்,
குலுக்கி சர்வத் தேங்காய்.
தேங்குழல், தேங்காவா தேங்குழல், குளிக்கி சர்பத்து, வேற என்ன மாங்காய், உப்பு மிளகு மாங்காய்.
இதெல்லாம் நீங்க தின்னிட்டுண்டா அப்படின்னு சொல்லி நீங்க செல்லலாம் கமெண்ட்ல.
கைஸ்
கைஸ் இவங்க எல்லாரும் எங்க ஃபேன்ஸ் தான்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ப்ரோ, இவன் என் ஜூனியர் பையன், college junior பையன்.
Guys cut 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 cut.
Guys நாங்க வந்து தூத்தூர்ல வந்துட்டோம். நிறைய கோயிலை பத்த போலாம், அங்க எப்படி இருந்தான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கைஸ் ஃபைனலி நாங்க வந்து தூத்தூர் கோயிலை பத்த வந்தாச்சு. இப்போ இங்க குட் ஃப்ரைடே எப்படி நடந்தா நமக்கு கொஞ்சம் பார்க்கலாம். அங்க இங்க கரங்கி கரங்கி பார்க்கலாம். கரங்கு தானா அந்த மாதிரி எல்லாம் நினைச்சாதீங்க.
Guys கொஞ்சம்
என்ன சார்?
ஓகே, அவர் பேசிட்டாரு.
நல்லா ஷையா இரு.
ஆ சரி, நம்ம இப்போ நடக்கலாம். இது எப்படி நடந்தான்னு பார்க்கலாம்.
இந்த தூக்குதாரு, அதுக்கு பேர் என்ன?
அந்த தூக்குவார், அதுக்கு பேர் என்னது?
அது தூபம் இல்ல தூபால். தூபால் தூபால்
இல்ல இல்ல, அதுக்கு பேர் என்ன தோணு மறந்து.
தூம்பா தூம்பா.
தூம்பா.
ஆ எனக்கு அப்படியே அப்படியே தோணுது, தெரியல எனக்கு.
அது அதை வந்து தூக்கூர் தூத்தூர்ல இப்ப தூக்கியாச்சு.
தூண்டா.
நமக்கு இப்ப அதை போய் பார்க்கலாம். இடவா இல்ல, அங்க வெளிச்சம் காட்டுதானே வேற என்ன?
தூக்கியாச்சு நீ முடிவெடுத்தா மதியா? அவங்க பார்த்தாலே எனக்கு தெரியும்.
ஆ அப்ப தூக்கியாச்சு.
அப்ப வா, அப்ப பாப்போம்.
ஆ வாங்க போ.
கைஸ் இங்க பாருங்க, தூக்கியாச்சு. இப்ப எடுத்துட்டு ஊரை சுத்த போவாரு. இப்ப ஊரை சுத்தி கடப்பற சைட்ல ஓட்டி போய் அப்படியே திருச்சி கோயில்ல கொண்டு வருவாரு. நம்ம பார்க்கலாம் வீடியோ கிளிப்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சம். லைன் இது இவ்வளோ இல்லை, இன்னும் இருது, இன்னும் லைன் அங்க நீண்டு போக வேண்டிய இருந்து. இவன் பிறகா செனத்தை வந்தாருன்னே தெரியல. வந்த நேரத்தையே இங்க போல அங்க போலான்னு சொல்லி நாலு இடம் எங்களை மாற சொல்லியாச்சு. என்னாண்ட தெரியுதா உங்களுக்கு? என்னாண்ட போறாரு.
கைஸ், இப்போ எங்களோட செகண்ட் ஃபேன்ஸ், செகண்ட் இல்ல எத்தனாவது ஃபேன்ஸ்? ஒரு அஞ்சாவது ஃபேன்ஸ், அஞ்சாவது ஃபேன்ஸ் நாங்க மீட் பண்ணியாச்சு.
ஒண்ணு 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 அஞ்சா.
உங்க பேரு?
ஆம் சஞ்சய்.
ஆ சஞ்சய்.
ஆ
இவர் தூத்தூர் இங்க உள்ளதான்.
ஆமா
இவரும் கோயில் அங்க உள்ள இருந்தாரு. இப்ப எங்களை கண்ட உடனே வெளியில வந்து இப்ப அந்த எங்களை மீட் பண்ணது பேசிட்டு இருந்தாரு எங்களோட.
இவரு போட்டோ எடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்னுட்டு இருந்தாரு.
ஆ ஆமா.
லைன்ல நின்னு அவரு ஓட வந்தாரு எங்களை பார்த்த உடனே.
அது எனக்கு டைலாக், அது எனக்கு டைலாக். நான் சொல்ல நீங்களே, நான் இங்கள சொல்ல போட்டோ எடுக்க நீ கேண்டர் போட்டோ எடுக்க விളിச்சு
இப்போ என்னத்தா அதெல்லாம் நம்பாதீங்க, நான் செல்லுதே உண்மை. இப்போ கேக்குமானான்னு எனக்கு தெரியல, இந்த சவுண்ட்ல கேட்கணும்னு தெரியல.
சொல்லு கேட்க என்ன?
அதே கேட்டா நல்லது. அப்புறம் என்ன, அவ்வளவுதான்.
ஆமா.
Bye bye.
Come on guys, நான் உங்களுக்கு வேண்ட தரேன் வாங்க.
கைஸ், வினகாஷ் வினகாஷ் நமக்கு சோடா வாங்கி தர போறான், வாங்க.
காய்ஸ், இதுதான் பழசர்பத்து. எங்க ஊர்ல திருவிழா வந்தா நாங்க என்ன செய்வோமோ இல்லையோ, பழசர்பத்து கரெக்டா குடிச்சோம். அப்படியாரே இந்த பழசர்பத்தை எல்லாம் குடிச்சிடுவோம்டா, நல்ல சத்தாகும், நல்ல டேஸ்ட் வேற.
ஹலோ கைஸ், நாங்க இப்ப எங்க இருக்கோம்னா சின்னத்துறை. தூத்தூர் முடிச்சாச்சு. இப்ப சின்னத்துறை எல்லாம் முடிஞ்சாச்சு. மொபைல் சார்ஜ் போட்டதுனால நேரம் எல்லாம் போச்சு அப்படியே. அதனால இப்போ நமக்கு தூத்தூர்ல கொஞ்சம் ஜூஸ் குடிச்ச அந்த கடையில சுத்தியாக கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
கோயில் தெரியும். ஆ இதான் நம்ம சின்னத்துறை கோயில். கைஸ், இப்போ ஒண்ணு செல்லுது. நாங்க இப்போ அந்த இது இதை பத்தி நான் ஏதாச்சும் தப்பாட்டெல்லாம் சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. அது அந்த தூம்பா அந்த இது சின்னது அவன் என்ன தெரிஞ்சுன்னா ரூபம் எப்படியெல்லாம் சொல்லுது, அது தெரியாத செல்லுவதாக்கும்.
தூபம் தூபம் தூபம்.
உண்மையில எங்களுக்கு தெரியாது அது கரெக்டான அதுக்கு நேம். அதே நீங்க தப்பா ஒன்று நினைச்சாதீங்க. அவ்வளவுதான்.
அதே போல எங்களுக்கு தெரிஞ்சது நாங்க பார்த்ததெல்லாம் வச்சு நான் சொல்லுதோம் உங்கள்ட்ட. ஈஸ்டர்ல இன்னும் குட் ஃப்ரைடே, Good ஃப்ரைடேயோட vlog ஆக்கி இது.
Good Friday.
நாங்க ஒண்ணும் செய்யாட, நாங்க சும்மா தின்னோம் வந்தோம் எல்லாம் குடிச்சோம். அப்படியே எத்தனை சாப்பாடு சாப்பிட்டோம்? நாங்க ஏறாத கடையே இல்லை, தின்னதுக்குள்ள கடை எல்லாத்துலயும் நாங்க ஏறணும். அதே கட்.